ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் ராகி தோசை பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வேறு மாதிரி ராகி தோசை பார்த்துருக்கோம். இப்போ வந்து நான் இட்லிக்கு அரைச்சப்போ கொஞ்சம் உளுந்து மாவு பாக்கி வந்துடுச்சு, அதில் தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், உளுந்து மாவு கொஞ்சம் பாக்கி வந்துடுச்சு. அது போட்டால் இட்லி தோசை வராது. அதனால் நான் அதில் எடுத்துகிட்டு ஒரு கப்பு ராகி போட்டிருக்கேன், Ragi podi போட்டிருக்கேன். வேறு எதுவுமே சேர்க்கலை. உப்பும் ராகி மாவும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுற உளுந்து மாவில் நல்லா அடித்து கலக்கணும். அடித்து கலக்கி நம்ம 2 மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நல்லா மாவு பொங்கி வரும். அதில் தான் நம்ம இன்றைக்கி தோசை ஊற்ற போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடித்து கலக்கி கட்டி இல்லாமல் எல்லா மாவும் அதில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து மாவை மூடி வச்சிடலாம். நல்லா கலக்கிட்டேன் பாருங்கள். வந்துட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா மாவு பொங்கி வந்திருக்கும். பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா பொற பொறன்னு வந்துருச்சு. இது வந்து நம்ம ரொம்ப 2 நாளைக்கெல்லாம் எடுத்து வச்சா அது மாதிரி ஸ்மெல் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் உடனே தீர்த்து விட்டுறணும். நம்ம அந்த மாதிரி எடுத்து வச்சோம்னா தோசை ஊற்றுவோம் பாருங்கள், சூப்பராக ரோஸ்ட்டு மாதிரி வரும். அரிசி மாவே இதில் கலக்கலை, எதுவுமே பண்ணல. வெறும் உளுந்து மாவும் இந்த பொடி ராகி பொடியும் தான் போட்டிருக்கோம். தோசை பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். நல்லா சூப்பராக தோசை வருங்க, நைஸாக வரும். கல் ஃபுல்லாக வேணாலும் நம்ம ஊற்றலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் தோசை. கல்லுலேயும் ஒட்டாமல் அழகாக வரும், பிய்யாது, எடுக்கும்போது ரிஸ்க் இல்லாமல் வரும். இந்த மாதிரி தான் எங்கள் மாமியார் வந்து மாமனாருக்கு சுகர் ஆனதுனால இந்த மாதிரி பண்ணுவாங்க. ராகி மாவு எடுத்து வச்சு, ராகி மாவு உளுந்து மாவு எடுத்து வச்சு ராகி மாவு பொடி கலக்கி வச்சுட்டு நைட்டு கலக்கி வச்சுட்டு காலையில் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி பார்த்தா எனக்கு தெரியும். அப்போ நல்லாயிருக்கும், நல்லா சூப்பராக வரும் தோசை. திருப்புறக்கும் எந்த இதுவும் இல்லாமல் வரும் பாருங்கள். அழகாக திருப்பலாம், பல மாட்டை வரும் பாருங்கள். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு நேரம் எப்பவுமே ஒரே மாதிரி நம்ம செய்து இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்த்தா தான் நல்லாயிருக்கும். இதுக்கு நான் வந்து தேங்காய் சட்னியும் மிளகா சட்னியும் அரைச்சிருக்கேன். சூப்பராக இருக்கும். யார் வேணாலும் இது சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் தான் சாப்பிட்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு நேரம் மாவு இல்லை எதுவும் இல்லைங்கும்போது இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மாவையும் அதை நான் தோசை ஊற்றுறேன். அதில் 5-6 தோசை வந்துச்சு. அதில் இந்த அளவுக்கு பாருங்கள், பிய்யாமல் வந்திருக்கு பாருங்க. நம்ம பரத்தும் போதும் பிய்யாமல் வந்திருக்கு.
தோசை ஊற்றிட்டேன், எல்லா மாவும் ஊற்றிட்டேன். பாருங்கள், சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். தோசை சூப்பராக வந்திருக்கு. தேங்காய் சட்னியும் மிளகா சட்னியும் எடுத்து வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் Adhru சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.